Vijay TV நேயர்களுக்கு முதல் வணக்கத்தில் ராசி நல்ல ராசியில் இன்றைய நாளானது 25/9/2024 புரட்டாசி 9ஆம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். கன்ஃபார்மாக எல்லா காரியமும் சக்சஸ் என்று குதிக்கக்கூடிய நாள். தடைகள் தவிடுபொடியாக்கக்கூடிய காலகட்டம். சோம்பலாக 12 மணி வரைக்கும் தூங்கி கொண்டால் அதற்கு கிரகம் பொறுப்பேற்காது. காலையில் எழுந்தவுடனே அன்றாட பணிகளை செய்யக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு பயணமாகட்டும், பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தமாகட்டும், எல்லா விதத்திலும் ஏற்றம் அனுகூலம் தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது பல விதத்தில் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய நல்ல நாள். அதனால் முடியாத விஷயத்தை முடியாது என்றும் முடியக்கூடிய விஷயத்திற்கு முடியும் என்று மட்டும் பேசுங்கள். பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காக தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி மன அழுத்தத்திற்கு ஆட்படாமல் இருப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும் என்பதை ரிஷபராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளிடம் கோபதாபம் வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வதற்குண்டான அனுகூலம். அதே சமயம் வண்டி வாகனத்தில் அதீத கவனம். உயரமான இடங்கள், வழுக்கலான இடங்களில் சிறிது கவனமாக இருப்பது மிதுனத்திற்கு மிக மிக முக்கியம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போகிறது நன்மை ஏற்படுத்தி தரும். சிறிதளவு உணர்ச்சி வசப்படுவது கூட சிக்கலோ மன வருத்தமோ ஏற்பட்டுவிடும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வாங்குவது விற்பது போன்ற விஷயமெல்லாம் ஜெயத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கண்டிப்பாக மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள். ஒரு மாதிரி டிப்ரெஷனுக்கு ஆட்படலாம். விரயங்கள் அதிகமாக காணப்படுவதனால் விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருப்பது முக்கியத்துவத்தை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதனால் நிதானத்துடன் அந்த வெற்றியை சுவைப்பதற்கு பொறுமை காட்டினாலே எல்லாம் கிடைக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். லாபம், அசையாமசைய பொருள் சேர்க்கை, ரொம்ப நாட்களாக இருந்த மனபாரம் குறைவது, ஒரு ஆனந்தம் ஏற்படுவது, ஐயோ இவ்வளோ நாட்கள் நமக்கு இந்த தண்டனை தேவையா என்ற ஒரு மன அழுத்தம் குறையக்கூடிய நல்ல காலகட்டம். அதுக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது நன்மையும் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம் ஏற்றத்தை பெறக்கூடிய நல்ல காலகட்டம். புது முதலீடுகள் தைரியமாக செய்வது கண்கூடாக பார்க்கலாம். பணவரவுக்கும் கண்டிப்பாக நீங்கள் நினைத்த மாதிரி கைகூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட மாற்றங்கள் விரும்பினீர்கள் என்றால் அதை இம்ப்ளிமெண்ட் செய்யக்கூடிய அனுகூலமான சூழ்நிலை. வார்த்தைகள் விஷயத்தில் கோபதாபம் படாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிரிகள் விஷயத்தில் ஆவேசப்பட்டு முடிவெடுக்கக்கூடிய கன்னியாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் போதாத வேலை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆக்கப்பூர்வமான விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தாலே ஒன்றன் பின் ஒன்றாக கை கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். புதிய அறிமுகம், அண்டை அயலார் வீட்டு விஷயத்திலும் உறவு விஷயத்திலும் அட்வைஸ் எல்லாம் யாரும் கேட்கவில்லை. உங்கள் அட்வைஸ் எல்லாம் ஏற கட்டி வைத்துவிட்டு உங்களுக்கு எது தேவையோ அதில் அதிகமாக கான்சன்ட்ரேட் செய்வது நன்மை ஏற்படுத்தி தரும்.
அடிக்கடிக்கு போகக்கூடியவர்கள் நீங்கள். ஆனால் அது உலகத்திற்கு ஒத்து வராது என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அட் பிரசன்ட் என்ன தீர்வோ அந்த தீர்வுக்கு உண்டான அமைப்பாக உங்கள் சிந்தனை ஓட்டத்தை மாற்றிக்கொள்வது வரக்கூடிய காலகட்டத்தில் நன்மை தரும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்வது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். எதிரிகள் விஷயத்திலிருந்த பதட்டத்தை சூரியனின் ஆதிக்கம் குறைக்க வைக்கும். தொழிலில் சந்திராஷ்டமம் இருந்தாலும் ஏற்றமும் அனுகூலமும் பதிவு உயர்வும் கிடைப்பதற்குண்டான வழிவகையை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வருவதோ, பிள்ளைகளை பற்றி தவறாக மற்றவர்கள் முன்பாக சித்தரிப்பதையும் விட்டுவிடுவது விருச்சகத்துக்கு நன்மை, குடும்பத்திற்கு நன்மை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுங்கள். முடிந்த அளவுக்கு கோயில் குளத்திற்கு செல்வது அல்லது தியானத்தை கடைபிடிப்பது நன்மையான சூழ்நிலை ஏற்படும். ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் மிக கவனமாக இருந்தாலே மற்ற விஷயங்கள் எல்லாம் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இடமாற்றத்திற்காக தயாராகி கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு முயற்சித்தால் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட ஏதாவது மாற்றம் கைகூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். மகரத்திற்கு இன்று எல்லாமே ஜெயம் ஏற்படும். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, துணை, துணைவி, பெற்றோர், பெரியோர் எல்லாம் அனுகூலம் காணப்பட்டாலும் பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் ஒரு வெறுமையோ ஒரு கோபமோ திடீரென்று ஏற்படும். எனவே அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருப்பதும் உங்கள் பிள்ளைகளுக்காக விட்டு கொடுத்து போகிறதும் மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்வது நலமாகும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பிள்ளைகள் விஷயத்தில் அற்புதமான அமைப்பு ஏற்படுத்தக்கூடிய காலம். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறுவதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படுத்தி தரும். மருந்து மாத்திரைகளை தவறவிடாமல் எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனமான அமைப்பு. தொலைதூரத்திலிருந்து தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயம் ஏற்றம் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வதற்குண்டான முயற்சி அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். புது முதலீடுகள் வரவேற்கத்தக்க முதலீடுகளாக காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாமே. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், நல்ல அனுகூலம், பெரிய அளவு சக்சஸை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் தடைகள் தவிடுபடியாக்குவதும் கண்டிப்பாக சந்திரனின் பார்வை தொழில் ஸ்தானத்தில் இருப்பதனால் டக்கென்று தொழில் நிமித்தமாக எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் மட்டும் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை காட்டுவது மீனராசிக்காரர்களுக்கு அனுகூலமான அமைப்பு புரட்டாசி முழுவதும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்வது ஏற்றத்தை தரும். தொழில், வியாபாரம், படிப்பு தைரியமாக முன்னோக்கி செல்வது ஏற்றமே. இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு இன்றைய பலனை பார்த்தோம்.